படாத இடம் முதலாளி வெளிநாட்டுல இருந்து நான் பார்த்ததே நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப தானே பார்க்க போறேன் பார்த்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்பப்பட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாள

Your attention please, இன்னும் கொஞ்ச நேரத்தில் interview start ஆகப் போது, உங்களுடைய biodata certificates எல்லா ready ஆவைச்சிருக்கிறீர்களா? ஆ, என்னது இது, இங்கு ஒரு பொமரியன் நாய் குட்டி உக்காந்திருக்குது, இங்கு இவ்வளவு பிரச்சன் நடந்துகிட்டுக்குது, கொஞ்சமாது கொலைக்கிறாப் பாரேன். interview கு இதல்லாமா வருது, ஏய் குட்டி, about அது எங்க ஓனர் டாக்டர் லாரா மாதிரியே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் எங்க ஓனர் வெளிய எங்கயோ தப்பு பண்ணிருக்காருனால அர்த்தம் முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுதா நான் என்னடா தப்பு பண்ணிட்டே இடியட் ஏன்ற ஏ மடில உட்கார்ந்து ஐ அம் சாரி முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துக்கிட்டு வரும்போது கை இழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தேன் சரி சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு தேங்க்யூடா

பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்திரபுரத்தை போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியடா டேய் ஏர்போர்ட்ல பாத்திய லாரா அவ்வளவு இவ்வளவு ஒத்தி ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா ஆசை நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரேன என்ன நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டு முதல்ல கையில கால விழுந்தா கேட்டாங்க சார் குட் மார்னிங்

அம்மா, தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங் தமிழ் பேரு லாரா தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பேரா பாத்தீங்களா திஸ் இஸ் பண்பாடு மாதிரி கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணை டச் பண்ணிட்டீங்க நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட் எங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூசுல கழுத்துல கட்டற டைய தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில்லா ஜர்க்கடா இதெல்லாம் முதலாளி இவ்வளவு நேரம் பொண்ணை திட்டினா பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான் இதை என்னால பொறுத்தாட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யாருன்ற உண்மைய நான் இப்பயே போட்டு விட பேக் டோர் ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சோம் நான் எம்டி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் ஓகே குட் ஸ்பிரிட் ஆஹ் சரி ஓகே யூ வர் அப்பாயிண்ட் தேங்க் யூ முதல்ல அளி நீ டைங் தேங்க் யூ

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேத்தாவோட அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் ஊரில் போக போறாரு ஏன் ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வர மாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமா தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வர்த்துன்டா அந்த அசோக் மேதா வர்த்தும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டலான்டா இருக்கா வேற அது நான் தான் சார் அது எனக்கு அசோக் மேதாவை பிடிக்காது சார் இந்த அஸ்டல் மேனேஜர் அடுத்து ஹோட்டல் கோட்டை கொடுக்கு சார் மாசம் பத்தாயிரம் வருஷம் சொல்லுவாங்க

இந்த காய்தறி ரேப்பெண்டு பண்ணிட்டு இருக்கானே முகிங்கிற பையன் அவன பெத்த தேவைப்படையே நான் தான்